தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சி சம்பந்தமா ஒரு முக்கியமான அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி திமுக எம்எல்ஏவா இருந்த புகழேந்தி உடல்நல குறைவால கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி காலமானாரு. சோ இதனால விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜூலை 13ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் அறிவிக்கப்பட்டுச்சு. சோ இந்த இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. சோ அதுக்கான ஒரு பதில் இப்ப கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது அப்படிங்கிற மாதிரி கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவிச்சிருக்காரு. இது சம்பந்தமா புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2026 வரைக்கும் மக்கள் பணி மட்டும்தான் செய்ய போறோம். அதனால மக்களும் கட்சி நிர்வாகிகளும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. 2026 அப்படிங்கிற இலக்கை நோக்கி தான் நாங்க பயணிக்கிறோம். கட்டாயமா தமிழக வெற்றி கழகத்துக்கு 2026ல வெற்றி நிச்சயமா கிடைக்கும். அதுக்கு கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே இரவு பகல் பார்க்காம பாடுபடணும். முக்கியமா கட்சி நிர்வாகிகளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கட்சி தலைவரே நேர்ல வந்து நிப்பாரு. கட்சி தொண்டர்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் அதிக நேரம் செலவு செய்யக்கூடிய ஒரே தலைவர் தளபதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே நண்பா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது அப்படிங்கிறது இப்ப கன்ஃபார்மா இருக்கு. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.